A M House sales Trichy. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா காட்டூரில் இருக்கிறோம். வடக்கு பார்த்த வீடு, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம், பழைய வீடு. ஆனால் கேணி இருக்குது, ரெண்டு பெட்ரூமு, மாடியிலே இருக்குது. மாடியும் வாடகைக்கு விட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இது வடக்கு பார்த்து இருக்குது, பழைய வீடு. விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்க. விலை சீப்பாக தான் வந்திருக்குது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வந்து இன்னும் கொஞ்சம் இப்படி கண்டிஷன்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மெயின் ரோடு அருகில் இருக்குது இந்த வீடு. நிச்சயமாக இதே மாதிரி ஒரு பழைய வீடு வந்து நல்லா கண்டிஷனில் இருக்குது. அப்போ கட்டின சுண்ணாம்பும் நல்லா தரமான சிமெண்ட்டும் மண்ணை வச்சு கட்டியிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்கும் வீடு. பழைய வீடு தான், நல்ல விரிசல்லாம் கிடையாது, சூப்பராக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கீழே மேலே இருக்குது, வாங்கி அப்படியே வாடகைக்கு விடலாம். இல்லைன்னா இதே ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை பெயிண்டிங் பண்ணு பண்ணால் போதும். ஒரு சில வீடு இதே மாதிரி பழைய வீடெலாம் வந்து காட்டூரில் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வடக்கு பார்த்த வீடு. போர் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது.